அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாளை இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. ஆன்மீக ரீதியாகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படியாகட்டும், இது ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம சேனலில் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கூட சில விசேஷமான சேர்க்கை கொண்ட நாளில் செய்யும்போது அது கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு இல்லையா? அதே போல் ஒரு நாள் தான். இப்போ இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திட்டீங்க அப்படிங்கும்போது இது வரைக்கும் எதெல்லாம் வந்து நிறைவேறலன்ட்டு சொல்லிட்டு கைவிட்டீங்களோ அந்த விஷயங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன சிறப்பான சேர்க்கை, அது எந்த டைமிங்கை, என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் நாலாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இது பார்த்திங்கன்னா வசந்த நவராத்திரியில் மகாலட்சுமி தாயாருக்குன்னு ஒரு மூன்று நாட்கள் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அந்த மூன்றாவது நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது அதனுடைய நிறைவு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வசந்த நவராத்திரியோட நிறைவு நாள் கிடையாது, அது வந்து நமக்கு ஏப்ரல் ஏழு தான். இது வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குன்னு ஒதுக்குன நாளில் இது வந்து மூன்றாவது நாள், நிறைவு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வசந்த வெள்ளி அப்படின்னு இதை வந்துட்டு சொல்லலாம். அடுத்து லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஃபோர் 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மாதத்துலேயும் தேதியிலையும் ஒரே நம்பர் வந்து ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம angel day, magical day, miracle day அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதன்படி பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம்ங்கிறது நான்காவது மாதம். இன்றைக்கி தேதியும் பார்த்திங்கன்னா ஏப்ரலில் நாலு, அப்போ நாலு நாலு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாள் இவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்துட்டு சுக்கரவசிய குளியல்னு சொல்லி ஒரு குளியல் முறை குறித்து நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ லிங்க் வந்து இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும், பாருங்கள். ஆல்ரெடி குளிச்சிருந்தா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இரவுக்குள்ளர முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அற்புதமான மாற்றங்கள் பணவரவில் வந்து ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகாலை நான்கு மணியிலிருந்து நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள், அதே போல் மாலை நேரத்தில் ஈவினிங் டைம் வரக்கூடிய நாலு மணியிலிருந்து நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள், இந்த நிமிஷத்துக்குள்ளர நாலு எழுத்தை மட்டும் ஒரு நாலு முறையோ அல்லது நாற்பத்தி நாலு முறையோ வந்துட்டு சொல்லுங்கன்னு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் சொல்வதன் மூலமாக பேர், புகழ், அந்தஸ்து, இன்னும் என்னென்ன வேலை வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அற்புதமான இந்த தங்கமான நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது குறித்து தான்.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் வேணும், ஒரு சிலருக்கு திருமணம் ஆகணும், ஒரு சிலருக்கு நல்ல வேலை அமையணும், சொந்த வீடு அமையணும், காதல் கை கூடணும், குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து விருப்பங்கள் வந்து இருக்கும். அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா டென்த்து டுவெல்த்து எக்ஸாமில் எழுதியிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நிறைய நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிற விருப்பம் வந்து எல்லா பெற்றோருக்குமே வந்து இருக்கும். இப்போ இது போல் விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதை வந்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் இதில் மூன்று விதமான நேரங்கள் வந்து சொல்கிறேன். அதில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் கரெக்டாக அந்த ஒரு நிமிடம்னு சொல்லுவாங்க, அதாவது நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்துலேருந்து நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே, அதாவது அந்த ஒரு நிமிஷம் அது வந்து கோல்டன் மினிட்னு சொல்லுவாங்க. அந்த நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிறது சிறப்பு. எங்களால் அப்படி ஒரு நிமிஷத்துக்குள்ளெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாலை நான்கு மணியிலிருந்து நான்கு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள், அந்த நாற்பத்தி நாலு நிமிஷத்தை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது நான்கு மணியிலிருந்து நாலு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், இந்த ஐம்பத்தொம்போது நிமிடங்களில் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான், எது உங்களுக்கு சௌகரியப்படுதோ அதன்படி செய்யுங்க. இல்லைங்க எங்களால் வந்து இந்த மாதிரி நீங்கள் சொன்ன எந்த நேரத்தையுமே ஃபாலோ பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துட்டு இந்த மெத்தடை செஞ்சுருங்க. ஏன்னா பன்னெண்டு மணி வரைக்குமே இந்த நாலு நாலு அப்படிங்கிறது வந்து மேட்ச் ஆகும். சரி, இதை எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்தது இதில் எழுதுவதற்கு க்ரீன் கலர், ரெட் கலர் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் வந்து தேவைப்படுது. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போடுங்க. இதுக்குள்ளே உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. இல்லை நீங்கள் வேறு யாருக்காவது வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. உங்கள் கணவருக்காக தான் இது எழுதுறீங்க செய்கிறீங்க அப்படிங்கும்போது அவருடைய பேரை வந்து எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதுங்க, வித் இனிஷியலோடு எழுதுங்க. கீழே வந்து டேட் ஆஃப் பர்த்து, தேதி, மாதம், வருடம். வருடமும் போது நாலு டிஜிட் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கணும். அடுத்தது என்ன விருப்பம் வந்து நிறைவேறணும்னு இந்த மெத்தட் ட்ரை பண்ண போகிறீங்களோ அது ஒரு வார்த்தையில் எழுதுங்க. பணமா, வேலையா, இல்லை ஒற்றுமையாக இருக்கணுன்ட்டா, இல்லை வீட்டுக்காகவா, எதுவோ அதை வந்துட்டு நீங்கள் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து கீழே ஒன்றுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பவர்ஃபுல்லான நான்கு வார்த்தைகள் இன்றைக்கி கரெக்டாக நாலு நாலு சேர்க்க, அதனால தான் நாலு எழுத்து கொண்ட மந்திர வார்த்தையை நேற்று இரவு வீடியோவில் சொன்னேன். இன்றைக்கி வந்து நாலு வார்த்தையாகவே வந்துட்டு சொல்கிறேன். இது எல்லாமே நீங்கள் பிரயோகிக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த நாலு வார்த்தையும் நான் இங்கே வந்து நான் எப்படி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் ஹைஃபன் நடுவில் போட்டிருந்தா நடுவில் அந்த சின்ன கோடு அதையும் போட்டு இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு முறையும் எழுதும் போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து எழுதணும். அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். டிவைன் ஒரு சின்ன கோடு, மேஜிக் சின்ன கோடு, பிகின் ஒரு சின்ன கோடு, now. Divine magic begin now, divine magic begin now, divine magic begin now. இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் நாற்பத்தி நாலு முறை எழுதுங்க, சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த சமயத்தில் கூட நீங்கள் அந்த வட்டத்துக்குள்ளே என்ன கோரிக்கை எழுதுறீங்களோ அதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இதே டிவைன் மேஜிக் பிகின் நவுங்கிற சுவிட்ச் வேர்டை வந்துட்டு இந்த இடத்துல எழுதுங்க. நம்ம எல்லாருமே நம்மளுடைய விருப்பத்தை இப்படி சொல்லி கூடவே இந்த சுவிட்ச் வேர்டையும் பயன்படுத்துறது மூலமாக நிச்சயமாக அந்த விருப்பங்கள் வந்து உடனே நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். விருப்பப்படுறவங்க அந்த மாதிரி வந்துட்டு டைப் பண்ணுங்கள். சரி, இப்போ எழுதியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி கல்லுப்பு ஒரு ஆறு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த பேப்பருக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் எழுதுன அந்த விஷயம் வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். நல்ல வேலை கிடச்சிருச்சு, அழகான குழந்தை பிறந்து உங்கள் மடியில் இருக்குது, சொந்த வீடு அமைஞ்சிருச்சு, நீங்கள் அந்த வீட்டில் உட்காந்துட்டு ஜாலியாக டிவி பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது உங்கள் குழந்தைங்க பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்க நினச்ச மாதிரி காலேஜில் வந்துட்டு நீங்கள் சேர்த்துட்டீங்க. அடுத்தது லெவன்த் வந்து நல்ல ஒரு ஸ்கூலில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அட்மிஷன் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி எதுவோ அதை வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் வந்துட்டு அப்படியே கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணிவிட்டு இன்றைக்கி நாள் முழுக்க இந்த பேப்பரை ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வைங்க. வந்து நீங்கள் உங்களுடைய கபோர்டில் வச்சுக்கலாம், பூஜை அறையில் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க அது உங்ககிட்டயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த டிவைன் மேஜிக் பிகின்னாவோ நீங்கள் பார்த்தும் படிக்கலாம், இல்லைன்னா மனசுக்குள்ளேயும் வந்துட்டு சொல்லலாம். அடுத்தது நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்த உடனேயும் இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வச்சுருந்து பாருங்கள். அதை வந்து நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துகிற உப்போட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பரை வந்துட்டு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு thank you universe, thank you angel number four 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 அப்படின்னு வந்துட்டு சொல்லிவிட்டு அதை வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. இப்போ இந்த டைமில் எங்களுக்கு பேனா கிடைக்கல, பேப்பர் கிடைக்கல, கல்லுப்பு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நான் சொன்ன அந்த டைமில் அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தி நாலு முறை அந்த கோரிக்கை வந்து மனசில் செட் பண்ணிவிட்டு அந்த டிவைன் மேஜிக் பிகின் அவங்கிறத சொல்லுங்கள். அதுவே வந்து உங்களுக்கு அதீத பலனை வந்துட்டு கொடுக்கும். எப்படியாவது இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.